ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அப்போது என்ன என் துணி வைக்க இடம் விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் இருக்க அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உள்ளே வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ், என்ன இப்படி பண்ணுற, நீ கீழே போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் என்னெல்லாம் கீழே போய் படுக்க முடியாது. என்ன நீங்கள் என்ன மகாராஜாவா, ஏன் கட்டில் தான் படுப்பீங்களா, நான் மட்டும் தான் கீழே படுக்கணுமா, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. எப்படியாவது போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்கிறாரு. ஏசியை பார்க்குறாரு, ஃபிஃப்டீனில் இருக்குது. அந்த ரிமோட் எடுத்து அப்படியே இன்னும் கரெக்டாக அதிகமாக வைக்கிறாரு. வச்சுட்டு அப்படியே ரிமோட்டை வச்சுட்டு நல்லா பீரோவை போகிறாரு. போயிட்டு இப்படி பூட்டுறாரு. எப்படியா இருந்தாலும் நீ குளிர்லேயே சாகு, உனக்கு ஒரு பெட்ஷீட் கூட கிடைக்கவே கூடாது அப்படின்னு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு படுத்து தூங்குற மாதிரி நடிக்கிறாரு. ஆனால் தூங்கவே இல்லை. எழுந்து பார்க்குறாங்க, பயங்கரமாக குளிருது. ஐயோ என்ன பண்ணுறது, என்ன எதுக்காக ஏசி இவ்வளோ ஸ்பீடாக வச்சுருக்கீங்க, எனக்கு குளிருது, அதுவும் இல்லாமல் பீரோ வேற பூட்டி வச்சுருக்கீங்க, பீரோலேருந்து ஒரு துணி கூட எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான்லாம் பூட்டல, அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்ன படத்துன்னு தெரியலையே, பயங்கரமாக குளிருதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த புடவையை போத்திக்கிறாங்க. போத்திக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பயும் குளிரிட்டே இருக்கு. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த ஸ்க்ரீன் ஆண்ட ஒரு துணி இருக்குது, அதை எடுக்கிறாங்க, எடுத்து போத்திக்கிறாங்க. அப்பயும் பெட்டு மேலே படுக்கவே முடியல. ஐயோ குளிர் தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கீழே வராங்க. கீழே வந்து அப்படியே தரையில் படுத்துக்கிறாங்க. தரையில் படுத்துக்கணுன்னே ஐயோ இன்னமும் குளிர் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிலடியிலேயே போயிட்டு நல்லா தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்துக்கவே முடியல. எல்லாருமே வீட்டில் எழுந்துட்டாங்க. எழுந்துட்டோடனே அனு எல்லாருக்குமே காஃபி கொடுக்குறாங்க. என்னம்மா இன்னும் வந்துட்டு அபி எழுந்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இன்னும் எழுந்துக்கல. சரிம்மா வீடு தூங்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அபி அப்படின்னு சொல்லிட்டு அனு கூப்பிடுறாங்க. அப்படியே எழுந்து வராங்க. எல்லாரும் இருக்கிறதே தெரியல. என்ன அனு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பல்ல, என்னை ஏன் எழுப்புற அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பாட்டி எல்லாருமே ஏய் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. பின்னாடி பார்த்தா அப்படியே ஸ்க்ரீன், அதையும் பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. தூங்கும் போது அப்படியே ஸ்க்ரீனோடய வந்துட்டாங்க. எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அனு அப்படியே அந்த ஸ்க்ரீன் எடுக்கிறாங்க. அபி சமையல் ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே அங்கே எல்லாமே சமைச்சிட்டு இருக்காங்க. அணுவும் சமைச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் தேவையான எல்லாமே மதியத்துக்கு என்னென்ன சமைக்கணும்னு சமைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க வேலைக்காரங்க கேட்குறாங்க. ஆ சரி இப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் போடுறாங்க. என்ன அபி உனக்கு ரொம்ப பசிக்குதா, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஒரு பிளேட்டில் இட்லிலாம் வச்சுட்டு இந்தா நீ சாப்பிடு, நீ தான் இன்னும் சாப்பிடாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கு கொடுக்குறாங்க. அனு அபிக்கு ஊட்டுறாங்க. மாற்றி மாற்றி ரொம்ப பாசமாக இருக்காங்க. என்ன நைட்டு ரொம்ப கோவப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ உண்மையை சொல்லிடக்கூடாது, கண்டிப்பாக அனு ரொம்ப வருத்தப்படுவா நம்மளை நினச்சி, நம்ம எதுவுமே பேசவே வேண்டாம். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தூங்கின போக போக புரிஞ்சுப்பாங்க, எல்லாமே மாறும், நீ நானும் ஒன்றா தானே இருக்கோம், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி என்னம்மா நீயும் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் என்னோட பொட்டிக்கு தான் போவேன், நான் அங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா உனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே செய். நீ என்னப்பா நீ வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் லீவ் போடலாம்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது பாட்டி, எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து ராகு அப்படியே முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து போகிறாரு.
அபி வெளியே போகிறாங்க. ஸ்கூட்டியில் போகும்போது அப்படியே யோசிக்கிறாரு முரளி, எப்படியாவது அபியை பார்த்து பேசணும், பேசி அந்த கழுத்தில் இருக்க தாலியை கழட்டிட்டு நான் கழுத்தில் தாலி கட்டி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டி போகும்போதே அப்படியே மறைக்கிறாரு. மறைச்சிட்டு அப்படியே ஹெல்மெட் போட்டு வந்து நிற்கிறாரு. யார், எதுக்காக நீ ஹெல்மெட் போட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி. அப்படியே ஹெல்மெட் எடுக்கிறாரு. பார்த்தா முரளி. நீயா நீயா நீ எதுக்காக வந்த? நீ மண்டபத்துக்கு வந்து நீ பண்ண அட்டூழியத்தால் எனக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தியா? கல்யாணமே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு அபி, அந்த கல்யாணம் உனக்கு வேண்டாம், உனக்கு ராகவ்லாம் வேண்டாம். நீ என்ன பண்ணுற, அந்த தாலியை கழட்டி போட்டுரு, என் கூட சேர்ந்து வாழ், நீ நான் ஒன்றா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அப்படி உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு.